நீ தெய்வம் என்று நம்புகிற யாராவது ஒருவர் உனக்காக ரத்தம் சிந்தி மரித்தது உண்டா? நீ தெய்வம் என்று கொண்டாடி கொண்டிருக்கிற யாராவது ஒருவர் உனக்காக உன் பாவங்களை சாபங்களை சுமந்து உனக்காக பலியானது உண்டா? மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தன்னுடைய மரணத்தினாலே அவர் ஜெயித்தார். உன்னுடைய பாவங்கள் தான் என்னை சிலுவைக்கு கொண்டு சென்றது. அவர் சிலுவையில் மரித்தது உனக்காக. அவர் மரிப்பதற்காகவே இந்த உலகத்தில் வந்தார். அவர் மரித்து உயிரோடு கூட எழுந்தார். மனு குலத்திற்காக மரித்து சாத்தானை மீது ஜெயம் கொடுத்தவர் இயேசு. நமக்காக சிலுவையில் மரித்தது உண்மை. அவர் உயிரோடு கூட எழுந்தது உண்மை. இன்றைக்கும் உயிரோடு கூட இருப்பது உண்மை. நான் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறவர். இன்றைக்கு உலகத்தில் திறக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒரே ஒரு கல்லறை எருசலேமில் இருக்கிற இயேசுவின் கல்லறை. அவர் மனிதன் அல்ல, உயிரோடு இருக்கிற ஆண்டவர். நான் சாட்சி.